அழைக்கப்பட்டிருக்கோம், அப்படிதானே? ஆமென், அல்லேலூயா. நாம் அழைக்கப்பட்டிருக்கிறது ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்திலே அவர் ராஜாவாகவும் ஒரு ஆசாரியனாகவும் இந்த உலகத்திலே வந்தார். ஆனால் முதல் முறை அவர் இந்த இந்த உலகத்துல வரும் பொழுது ஒரு ஆசாரியனாக தான் இந்த உலகத்துல வருகிறார். அப்ப ஆசாரியனுடைய வேலை நம்ம சொன்ன மாதிரி மனுஷனுடைய பாவத்திற்காக பரிந்து பேசுவது. அல்லேலூயா. அந்த ஆசாரியன் என்ன பண்ணா, பழைய ஏற்பாட்டு ஆசாரியன் என்ன பண்ணா அப்படின்னா, ஆடுகளை பலியாக செலுத்தி மகா பரிசுத்த ஸ்தலத்துல அந்த ஆட்டோட ரத்தத்தை தன்னோட கையில எடுத்துட்டு போய் மனுஷனுடைய பாவத்திற்காக தேவனிடத்தில் பரிந்து பேசினதுதான் அந்த ஆசாரியனுடைய வேலை. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே, அதாவது மகா பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோக ராஜ்யத்திலே தேவனுடைய வலது பாரிசத்தில் அவர் வீற்றுக்கொண்டு தன்னையே பலியாக செலுத்தி, அல்லேலூயா, தன்னையே பலியாக செலுத்தி, இந்த உலகத்துல ஒரு ஆட்டை பலியாக செலுத்தவில்லை, தன்னையே பலியாக செலுத்தி தன்னுடைய இரத்தத்தை எடுத்துக்கொண்டு இதோ நம்முடைய தேவலோகத்தில் பரலோக ராஜ்யத்தில தேவனுக்கு பக்கத்துல வலது பாரிசத்தில் அவர் அமர்ந்து கொண்டு நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய குற்றத்திற்காக, நம்முடைய குறைகளுக்காக தேவனிடத்தில் அணு தினமும் பரிந்து பேசக்கூடிய ஒரு மகா பிரதான ஆசாரியனாக அவர் விளங்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவர் வந்தது இந்த உலகத்திலே ஒரு ஆசாரியனாக.